அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். குலதெய்வத்தோடைய கடாட்சத்தை பெறுவதற்கு ஒரு அழகான ரகசியமான வழி, ஒரு அழகான ரகசியமான வழி அப்படின்னு சொல்லி வரும்போது, உங்களுடைய குலதெய்வம் ஆண் தெய்வம் எனில் அமாவாசை அன்னைக்கும், உங்களுடைய குலதெய்வம் பெண் தெய்வம் எனில் பௌர்ணமி அன்னைக்கும், இந்த காலத்தில் நீங்கள் என்ன செய்யணும்னா, அமாவாசை அன்னைக்கு போக முடியல அப்படின்னா அமாவாசை பௌர்ணமியில் போனால் வளர்பிறை திங்கள், வளர்பிறை வியாழன். அதாவது எனக்கு அமாவாசையில் என் குலதெய்வத்தை போய் பார்க்க முடியாது, பௌர்ணமியிலையும் பார்க்க முடியாது. அப்போ குலதெய்வத்திற்கு என்ன செய்யணும்னா வளர்பிறை திங்கள், வளர்பிறை திங்கள் பெண் தெய்வத்திற்கு போகணும். வளர்பிறை வியாழன் ஆண் தெய்வமாக இருந்தால் ஆண் குலதெய்வ வழிபாடு செய்யலாம். அங்கே போய் என்ன சொல்கிறாங்கன்னா அங்கே போய் என்ன சொன்னால் தேங்காய் பழம், வெற்றிலை பாக்கு, எலுமிச்சம்பழம், மாலை, பத்தி, சூடம் எல்லாம் வாங்கி என்ன சொன்னால் நீட் பண்ணிடணும். அதாவது தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு, தாம்பாளத்தில் அந்த கோவிலுக்கு வழிபாடு என்று சொல்லக்கூடிய தன்மைக்கு நாம் உண்டானதை வாங்கிட்டு போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு போகணும். அப்போ வாங்கிட்டு போய் நம்ம சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு ஒரு அழகான என்ன சொன்னான்னா 5 தேங்காய் வாங்கிட்டு போகணும். 5 தேங்காய் வாங்கி போட்டு நல்லா உடைங்க, நல்லா சமமாக அழகாக உடைச்சி அந்த தண்ணியை நீங்கள் தனியாக எடுத்துருங்க. தண்ணியை எடுத்துட்டு என்ன 9 முடியில் 9 முடி, அந்த 9 தேங்காய் முடியில் என்ன சொல்கிறான்னா நீங்கள் என்ன செய்யணும்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் பச்சரிசி என்ன சொன்னான்னா 1 கிலோவோ 2 கிலோவோ வாங்கிட்டு போய் அந்த இடத்துல என்ன சொன்னால் உங்களுக்கு அந்த தேங்காய் மட்டமாக நிற்பதற்குண்டான வாய்ப்புகளை உருவாக்க முடியாது. அப்போ அது சாயாமல் இருக்கணும். அப்போ அந்த சாயாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன செய்யணும்னா அங்கே பச்சரிசி பரப்பணும். அப்போ பச்சரிசி பரப்புவதற்கு என்ன செய்யணும்னா அடியில் நல்லா வாழை இலையிலையும் வாழை இலையில் வைக்கலாம். வாழை இலை நல்லா சமமாக தட்டி அந்த 2 கிலோ பச்சரிசியோ 1 கிலோ பச்சரிசியோ என்ன சொன்னால் 2 கிலோ வாங்குங்க. 2 கிலோ வாங்கி அதாவது வந்து ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசையில் போகணும், பெண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமியில் போகணும். இது வந்து சட்டம். சரி, இதுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் சொல்லுங்கள் அப்படின்னா, பெண் தெய்வமாக இருந்தால் வளர்பிறை திங்கள், ஆண் தெய்வமாக இருந்தால் என்ன சொன்னா வளர்பிறை வியாழன். இப்படி போய்க்கிடுங்க. இதுதான் கணக்கு. இந்த காலத்தில் போய் சாமியெல்லாம் நல்லா நீட்டாக வந்து அவருக்கு மாலை போட்டு உங்கள் குலதெய்வத்திற்கு என்ன சாஸ்திர சம்பிரதாயங்கள் உண்டோ அதெல்லாம் செஞ்சுருங்க. செஞ்சுட்டு என்ன சொல்லலாம்னா, நீங்கள் அந்த வாழை இலையை அந்த அந்த சாமிக்கு முன்னாடி இடங்கள் இருக்கும். குலதெய்வம் கோயிலில் போய் வந்து என்ன சொன்னோன்னா யாரும் உங்களுக்கு பிரச்சனையெல்லாம் பண்ண மாட்டாங்க. அப்போ நம்ம போகிற நேரம் வந்து பூசாரிட்டெல்லாம் ஃபோன் பண்ணி விவரம் சொல்லிட்டு வந்து என்ன சொன்னோன்னா, நீங்கள் இந்த மாதிரி நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி அவருக்கு கொஞ்சம் செலவு கொடுத்தாச்சுன்னா அவங்க வந்து என்ன சொன்னா எல்லாம் ஓகே அப்படின்னு தான் சொல்லுவாங்க. யாருமே எந்த மைனஸ் செய்ய மாட்டாங்க. நீங்கள் கரெக்டாக அதை பரப்பி 10 5 தேங்காய் வாங்கிட்டு போவாங்க, 10 முறி எடுங்க, 9 முறி தான் நமக்கு வந்து இதாக போகுது. எல்லாமே வந்து என்ன சொன்னான்னா வந்து தேங்காய் எண்ணெய். அப்போ தேங்காய் எண்ணெயில் நல்லா நீட்டாக ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு அழகாக பொருத்தி விட்டீங்கன்னா கண்டிப்பாக என்ன சொல்கிறான்னா, உங்களுடைய காரியங்கள் என்னத்திற்காக அந்த 9 விளக்கு வந்து குலதெய்வம் கோயிலில் நீங்கள் போடுகிறீர்களோ அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இதை நீங்கள் மாதா மாதம் ரொம்ப தூரத்தில் இருக்கிறவங்க செய்ய முடியாது. பக்கத்தில் இருக்கிறவங்க நமக்கு ஒரு நெருக்கடியான சூழ்நிலை, இக்கட்டான சூழ்நிலை, சங்கடமான சூழ்நிலை, அந்த சங்கடமான சூழ்நிலைகளிலிருந்து நாம் தப்பிக்கணும். ஒரு கோர்ட்டு கேஸு, ஒரு கல்யாணம் முடியல, நிலப்பிரச்சனை, வீடு பிரச்சனை, வீட்டில் வந்து கலகலப்பு இல்லை, குழந்தைகளுக்கு சீக்கிரமாக வேலை கிடைக்க மாட்டேங்கி, எப்பையும் கடன் தொல்லை பிரச்சனை தன்மைகள், இந்த அனைத்தையும் சீர் செய்யக்கூடிய சக்தி இந்த குலதெய்வத்துக்கு மட்டும்தான் உண்டு. எப்போ குலதெய்வத்திற்கு நீங்கள் போனாலும் ஒரு மாலை இல்லாமல் போகாதீங்க. அப்போ முயற்சி என்று சொல்லக்கூடியது 3ஆம் இடம், கழுத்து என்று சொல்லக்கூடியது 3ஆம் இடம். அப்போ கழுத்து 3ஆம் இடம், முயற்சி 3ஆம் இடம். அப்போ எனவே நாம் நினைத்த காரியம் வெற்றியை பெற தினம் சாமிக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு மாலை, ஒரு பிள்ளையார் கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ நான் குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது மாலை இல்லாமல் போயிடாதீங்க. உங்களால் முடிஞ்ச நிறையா சாமி இருந்தாலும் சரி, மெயினான மூலவர் என்று சொல்லக்கூடியவர் வந்து இருப்பாங்க இல்லையா, அவர்களுக்கு மாலை போட்டு வந்துருங்க. அப்படி மாலை போட்டு வரும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்கள் என்ன முயற்சிக்காக போகிறீர்களோ அந்த முயற்சி வெற்றி அடையும். இதை ஏன் சொல்கிறேன்னா, நான் டெய்லி வந்து என்ன சொன்ன பிள்ளையார் கோயிலுக்கு வந்து செவ்வரளி மாலை போடுவேன்.
அப்படி போடும்போது என்னென்னா, ஒரு பன்னீர் பாட்டில் 2 நாட்டு வாழைப்பழம், அந்த பிள்ளையார் முன்னாடி அந்த நாட்டு வாழைப்பழத்தை வச்சுருவாங்க. மாலையை செவ்வரளி மாலையை போட்டு அந்த பன்னீரை வந்து என்ன சொன்னான்னா 2 பக்கத்தில் இருக்க அந்த பிள்ளையாருக்கு கொஞ்சம் சிரசில் ஊற்றுவாங்க, அந்த பக்கத்தில் இருக்கிற நாகருக்கு 2 ஊற்றுவாங்க, அவ்வளோதான். அப்போ என்ன செய்யணும், நமக்குன்னு ஒரு டெக்னிக்கல் எப்பயுமே வச்சுக்கிடணும். அப்போ கரெக்டாக வந்து என்ன செய்யணும்னா 21 உக்கி போடணும், 21 தலையில் கொட்டு கொட்டணும். அன்றைய நாளுக்கு உண்டான பிரச்சனை ஓவர். நம்ம மாட்டுக்கு பேசாமல் ஆஃபீஸுக்கு கிளம்பி வர வேண்டியதான். வர வேண்டியவன் வருவான், காசு கொடுக்க வேண்டியவன் கொடுப்பான். நம்மளுடைய எண்ணங்கள் வந்து வெற்றியாயிரும், சரியாயிரும். இதை ஏன் சொல்கிறேன்னா, ஒருத்தர் பரிச்சித்து பார்த்து இன்னொருத்தருக்கு சொல்லுவது. ஏன்னா நான் இதில் அனுபவிக்கிறேன், நீங்களும் அனுபவிங்க, உங்களுக்கும் வெற்றி கிடைக்கும். எனக்கு மட்டுமா வெற்றி கிடைக்கும், உங்களுக்கும் வெற்றி கிடைக்கும். அப்போ எல்லா மனிதனுமே பெரிய வெற்றி பெறுவதற்கு குலதெய்வம் கோயிலில் 9 முறியில் தேங்காய் எண்ணெயில் அடியில் பச்சரிசி பரப்பி விளக்கு போடணும். ஒன்று ஆண் தெய்வமாக இருந்தால் வந்து என்ன சொன்னான்னா அமாவாசையிலும், பெண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமியிலே நீங்கள் போய் விளக்கு போடுவது 100% வெற்றியை தரும். அதே சமயத்தில் அமாவாசையிலையும் பௌர்ணமியிலையும் போக முடியாது என்று சொன்னால் என்ன செய்யணும்னா, நீங்கள் வந்து என்ன சொன்னால் பெண் தெய்வத்திற்கு திங்கக்கிழமையும் ஆண் தெய்வத்திற்கு வளர்பிறை வியாழக்கிழமையும் பெண் தெய்வத்திற்கு வளர்பிறை திங்கக்கிழமையிலையும் போய் நான் சொன்ன வந்து என்ன சொன்னேன்னா 9 முறியில் விளக்கு போட்டு சாமிக்கு மாலை போட்டு உங்கள் சாஸ்திரப்படி வந்து உங்கள் கோயிலுக்கு என்னென்ன வாங்கிட்டு போவீங்களோ அதெல்லாம் வாங்கிட்டு போய் பூசாரி கொடுத்து, பூசாரிக்கு வந்து தெச்சனை கொடுத்து அங்கே வந்து திருக்கான அவர்கிட்ட சொல்லி கூட வந்து என்ன சொன்னேன், என்றைக்குமே இப்போ எல்லா கோயில்கள்லையும் குலதெய்வம் கோயில்லையும் வந்து நித்திய பூஜைகள் நடந்து கொண்டு இருக்கிற காரணத்தினால கோயில் மூலமாகவே உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் எல்லாம் செஞ்சு நீட் பண்ணி வரும்போது அவர் ஒரு பிரசாதத்தை கொடுப்பார். இதுவே ஒரு பெரிய வெற்றியை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இந்த குலதெய்வத்தோடைய கடாட்சம் பெறுவதற்கு நாம் செய்ய வேண்டிய இந்த நடைமுறை தீபம் போடுதல். நித்தமும் ஒரு மனிதன் வெற்றி பெற வேண்டும். நித்தமும் ஒரு நாளைக்கு சாமிக்கு 50 ரூபா செலவழிங்க. செவரளி மாலை வந்து என்ன சொன்னால் 20 ரூபா, 2 வாழைப்பழம் வந்து நாட்டு வாழைப்பழம் 10 ரூபா, ஒரு பன்னீர் பாட்டில் வந்து என்ன சொன்னால் 10 ரூபா, 40 ரூபா போதும். அங்கே அந்த செயலை செஞ்சு கொடுக்குற பூசாரிக்கு 10 ரூபா, 50 ரூபா நம்மளால் செலவழிக்க முடியும். முடியாதுன்னு யாரும் சொன்னீங்கன்னா அப்போ நீங்கள் எதையுமே செய்யறதுக்கு லாயக்கு இல்லை. இதை எந்த ஒரு மனிதன் வந்து என்ன சொன்னான்னா அதை கொடுத்து நீங்கள் 21 உக்கி போட்டு 21 கொட்டு கொட்டி வந்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் அன்றைய நித்திய ஜீவனம் வந்து உங்களுக்கு பிரச்சனை இருக்காது.
நித்திய ஜீவனம் பிரச்சனை இருக்காது. அந்த நித்திய ஜீவனம் பிரச்சனை இல்லாமல் இருக்க வேண்டும், பிரச்சனை இல்லாத ஒரு தன்மையில் நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால் குலதெய்வத்திற்கு இந்த நடைமுறையை கடைப்பிடிங்க. நித்தியமாக ஒரு பிள்ளையார் கோயிலுக்கு இதை கடைப்பிடிங்க. எந்த கோயிலில் வேணாலும் நீங்கள் வந்து இதை செய்யலாம். அந்த நித்தமும் மாலை போடுவது எல்லாம் செய்யலாம். ஆனால் விநாயக பெருமானுக்கு செய்யும்போது இலகுவாக காரியம், ஏன்னா அவர் இலகுவாக அனைத்து விதமான காரியங்களையும் சாதித்தவர். அப்போ இலகுவாக சாதித்தவர் அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் விநாயகருக்கு தினமும் மாலை போட்டு பன்னீர் 2 நாட்டு வாழைப்பழம் வச்சு பன்னீர் பாட்டில் ஒன்று வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணும்போது நீங்கள் என்ன காரியம் எண்ணுகிறீர்களோ அந்த எண்ணிய காரியம் வந்து என்ன சொல்கிறான்னா சர்வமும் கண்டிப்பாக நடந்துடும். இது விளையாட்டுக்கெல்லாம் சொல்லலை. இதனால் வந்து என்ன சொன்னான்னா இந்த ஒரு மாதிரி ஒரு அமைப்புடைய இந்த நிலை வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும். அதனால் குலதெய்வத்தோடைய கடாட்சத்தை பெறுவதற்கும் நித்தமும் நம்முடைய போகிற காரியம் வெற்றி பெறுவதற்கும் ஒரு நாளைக்கு 50 ரூபா செலவழிங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும், வெற்றி பெறும். இந்த வாரத்தில் 2 நாள் என்ன சொன்னாங்கன்னா பசுமாட்டுக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா கண்டிப்பாக பழம் கொடுங்க. அதுவும் உங்களுடைய கர்ம வினையை போக்கும். இதெல்லாம் வந்து இலகுவாக நாம் வந்து எங்கெங்கோ போய் செய்ய, நாம் இருக்கின்ற இடத்திலே ஒரு காரியத்தை வெற்றியோடு நடத்துவதற்கு இது என்றைக்கும் வந்து உங்களுக்கு துணை இருக்கும் என்று உண்மையிலும் உண்மை. அப்போ நீங்கள் இதை நடைமுறைப்படுத்தி பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.